நாம இதுல இருக்கிற தேர்வுகளை கொண்டு எண்ணற்ற தீர்வு கிடைக்கும் நேர் சமன்பாட்டை உருவாக்க போறோம். இந்த எண்ணற்ற தீர்வு அப்படிங்கிறத ஆங்கிலத்துல இன்ஃபைனைட்லி மெனி சொல்யூஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக ஒரு எண்ணற்ற தீர்வுகளை கொண்ட சமன்பாட்டோட ரெண்டு பக்கமும் ஒரே எண்கள் தான் இருக்கணும். நீங்க எந்த எக்ஸோட மதிப்பை எடுத்தாலும் சமமா இருக்கணும். ஆக இப்ப நாம இந்த இடது பக்கம் இருக்கிறத எளிமையாக்கிட்டு அதுக்கப்புறமா வலது பக்கத்தை எளிமையாக்குவோம். அது எந்த ஒரு எக்ஸுக்கும் இடது பக்கத்தோட சமமாய் இருக்கணும். ஆக இங்க பாத்தீங்கன்னா 4 இந்த 4x கழித்தல் 8ஓட பங்கிடணும். நமக்கு 4x கழித்தல் 8 அப்படின்னு கிடைக்கும் இல்லையா? இதோட நான் இன்னொரு எக்ஸை சேர்க்கிறேன். இது 5x கூட்டல் வெற்றிடத்துக்கு சமம். நாம இந்த வெற்றிடம் என்ன அப்படிங்கறத தான் கண்டுபிடிக்க போறோம். ஆக 4xும் இந்த ஒரு எக்ஸும் சேர்ந்து 5xன்னு ஆகும். அப்புறம் நம்ம கிட்ட இந்த குறை எண் 8ம் இருக்குது. இது 5x கூட்டல் வெற்றிடத்துக்கு சமம். நாம இந்த வெற்றிடத்தை என்ன செஞ்சா எந்த எக்ஸுக்கும் சரியானதா இருக்கும்? இந்த இடத்துல 5x கழித்தல் 8 இருக்கு. இதை நாம குறை எண் 8 ஆக்கினாலோ இல்லனா 8 கழிச்சாலோ இல்லனா என்ன பண்ணா இது எந்த எக்ஸுக்கும் சரியானதா இருக்கும்? சரி, இதை நாம குறை எண் 8 ஆக்கினா எந்த எக்ஸுக்கும் சரியானதா இருக்கும். நீங்க எந்த எக்ஸை கொடுத்தாலும் அதை 5ஆல பெருக்கி 8 கழிச்சிட்டா அதே எக்ஸை 5ஆல பெருக்கி 8ஆல கழிக்கிறதுக்கு சமமா தான் இருக்கும். இப்போ இந்த சமன்பாட்டுக்கு தீர்வு காண்றதுக்கு நாம இதோட ரெண்டு பக்கத்துலயும் 5xஆல கழிக்கிறோம். அப்படி கழிச்சா நமக்கு விடை என்ன தெரியுமா? இந்த பக்கம் ஒரு குறை எண் 8 சமம் இங்கேயும் ஒரு குறை எண் 8. இது எந்த ஒரு எக்ஸுக்கும் சரியானதா இருக்கும். அப்படின்னா நாம கண்டுபிடிச்ச இந்த விடைய நம்மளோட பயிற்சியில நிரப்புவோம். இதோ இதை நான் 5x கூட்டல் குறை எண் 8 அப்படின்னு குறிக்கிறேன். இப்ப விடைய சரி பார்த்தா சரியான விடை தான்.